மக்களே, நிறைய பேர் ரீசெண்டாக எங்ககிட்ட கேட்ட கேள்வி, ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரியே ஒரு பைக் இருக்கணும் ப்ரோ, அந்த பைக்கை நிறைய சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணணும், நான் ஃபேமிலி யூசேஜும் பண்ணுவேன், பர்ஃபார்மன்ஸும் டீசெண்டாக இருக்கணும், மைலேஜும் நல்லா கொடுக்கணும், விலையும் கம்மியாக இருக்கணும், இப்போ இருக்க ட்ரெண்டியான ஃபீச்சர்ஸும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு பைக் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நாங்களும் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த டைமில் Bajaj ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. 1,24,000க்கு USD forks with single சீட்டோட ஒரு 160cc naked motor சைக்கிளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு புது வேரியன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வேரியன்ட் தான் நம்ம கூட இருக்கு, Bajaj Pulsar N160. இதில் என்னென்ன புதுசாக கொடுத்துருக்காங்க, இந்த பைக் நான் சொன்ன கண்டிஷன்ஸ்லாம் மீட் பண்ணுமா பண்ணாதான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
Lost now, but we see you.
மக்களே, Pulsar N160 நம்ம கூட இருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்போர்ட்டியர் லுக்ஸ்லேருந்து கடைசி ஃபியூல் எஃபிஷியன்சி வரைக்கும் பேசியிருந்தோம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது வந்து எந்த அளவுக்கு ஸ்போர்ட்டியராக இருக்குது, ரெண்டாவது சிட்டி யூசேஜுக்கு எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்கும், மூணாவது ஃபேமிலி யூசேஜுக்கு சூட்டபுளாக இருக்குமா, நாலாவது ஆன் ட்ரெண்ட் ஹார்ட்வேர்ஸ் புது ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது, ஃபியூல் எஃபிஷியன்சி எப்படி இருக்குது, இதெல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப். ஃபர்ஸ்ட் டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் நேக்கடு ஸ்ட்ரீட் ஃபைட்டருக்கான ஒரு டிசைன் லாங்குவேஜ். நேக்கடுன்றது ஃபேரிங்லெஸ்ஸாக இருக்கனால நேக்கட் பைக்னு சொல்கிறோம். ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படின்றது வந்து எல்லா பைக்ஸ்க்கும் அந்த நேமை கொடுக்க முடியாது. ஒரு சில பைக்ஸ்க்கு இந்த 160ccயில் N160க்கு, 150ccயில் MT15க்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். Because அதோட லுக்ஸ் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டிங் லுக்ஸில் இருக்கும். அந்த ஷார்ப்பான DRLs, projected headlamps, all LED, indicators LED, அதனால ஆல் LED இந்த பைக்கில். ஃப்ரண்ட் ஃபெண்டர் வந்து ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க இந்த கேப் மட்டும் பாடி கலரில் பெயிண்ட் பண்ணி பின்னாலாம் ஃபயர் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நைஸ். அண்ட் சைடில் டேங்க் பார்த்தோன்னா டேங்கோட கவுலில் ஒரு எக்ஸ்டென்ஷன், பல்சரோட பேட்ச் அந்த வந்து இந்த காப்பர் ஷேடில் இருக்குது. அண்ட் இதில் இந்த N160ஓட பேட்ச் புதுசாக இருக்குது, அந்த ரேஸ் பாஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கூல். அந்த டேங்கை வந்து கொஞ்சம் மஸ்குலராக காமிச்சிருக்காங்க. இதுலேயும் அந்த ஷார்ப்பான எட்ஜை நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு ஃபேரிங்கை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூல். அண்ட் அப்படியே பின்னாடி வந்தோம்னா இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஃபேட் பைக்ஸ் போனால் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும், இது நேக்கட்னால கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்குது. அண்ட் அந்த சீட் கவர் வந்து சிங்கிள் சீட்னால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. N160ஓட badge and single grab handle வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது, நான் கனெக்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்போர்ட்டியர் லுக்ஸ், உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சைட் மிரர்ஸை மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்த மாதிரி தெரியுது. இதை கொஞ்சம் சின்னது பண்ணி சிம்பிளாக கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் தான் என்னோட சைட்லேருந்து நான் சொல்றது. மிச்சப்படி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த ஸ்போர்ட்டியர் லுக்ஸ்ல இருக்க ஒரு நேக்கட் பைக்னு இந்த பைக்கை சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் சிட்டி பைக். இந்த பைக் சிட்டிக்குள்ள யூஸ் பண்றதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இன்ஜின் தான் மேட்ரு. பர்ஃபார்மன்ஸ் சிட்டிக்குள்ள யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்கா? ஆனால் அதே மாதிரி லோ அண்ட் டார்க்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த லோ அண்ட் டார்க் நல்லா இருந்தா சிட்டிக்குள்ள இன்னும் அமேசிங்காக யூஸ் பண்ணலாம். இந்த பைக்கோட engine 164cc, 15.6 bhp, 14.6 Nm torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். இந்த இன்ஜின்ல உங்களுக்கு ஆன் ட்ரெண்டான ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் பெருசா கிடையாது, ஏர் கூல்ல தான் கிடைக்குது. நிறைய NS 160 லவர்ஸ்க்கு வந்து இது ஆயில் கூல்டாக இருந்தது ஏன் ஏர் கூல்டாக மாத்துனாங்கன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு.
ஸோ அதை மாற்றிட்டாங்க. 164 air cooled. Okay, single cylinder output 16 14 நம்பர்ஸில் தான் பவர் ஜென்ரேட் பண்ணுது. இந்த இன்ஜினோட நேச்சரை பற்றி சொல்லிடுறேன். லோ அண்ட் அமேசிங்காக இருக்குது. செகண்ட் கியரில் பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு எடுக்கும்போது கூட நல்லா இருந்துச்சு. நான் ரைட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி பவர் லேக்னு ஒரு விஷயம் இருக்குது. நான் ஃபிஃப்த் கியர் போட்டு 90லேருந்து 50 வந்து 50லேருந்து கியரை கட் பண்ணாமல் டேரெக்டாக த்ராட்டில் கொடுக்குறேன். பவர் லேக் ஃபீல் பண்ணல நான். ஸோ அதனால அதுவும் வந்து சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஹைவேல யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ஃபியூல் எஃபிஷியன்சி. 51 கிலோமீட்டர் வந்து அராய் கிளைம் பண்ணியிருக்காங்க. ரியல் டைம் எவ்வளோ கிடைக்கும்? 45 அபோவ் அஷ்யூர் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். It depends upon the driving condition. ரஃப்பாக ஓட்டுறீங்கனாலும் 40 கிட்ட நீங்கள் எடுத்துடலாம். இல்லை ஒரு மாதிரி அப்பப்போ மிக்ஸ்டாக ஓட்டுவேன் அப்படின்னா நீங்கள் 45 அபோவ் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் யாரும் NS 160 bike users பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன மைலேஜ் கொடுக்குதுன்னு ஒரு யூசர் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. அது நெக்ஸ்ட் இந்த பைக் வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதெல்லாம் பற்றி பேசிட்டோம். பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து இதில் வந்து அந்த மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி டீசெண்டாக இருக்குது. அந்த இனிஷியல்லேருந்து அந்த மிட் ரேஞ்ச் கனெக்ட் பண்ணுற ஃபீலுமே நல்லா தான் இருக்குது. அந்த டவுன் the line ஒரு 3000 RPMல தான் ஃபிளாட் பவர் டெலிவரி. அது வந்து அந்த ஃபியூல் எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்டாக இருக்குது. அந்த 3000 RPM மேலே பவர் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல நல்ல புல். ஆனால் அதே மாதிரி 6000 RPM மேலே ஒரு நல்ல எக்ஸாஸ்ட் சவுண்ட் கேட்குது. சவுண்ட் கேட்கும்னு சொன்னால் பத்தாது, காமிக்கணும். 6000 RPM மேலே எக்ஸாஸ்ட் நோட் ஸ்வீட்டாக இருக்குது. ஸ்வீட்னா ரஃப்பாக இருக்குது. ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த வேர்டு. அண்டர்பெல்லி ஸ்டாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நான் இப்போ வந்து வார்த்தைகள்ல நிறைய சொல்றேன், இந்த பைக் அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. ரியல் டைம் நீங்க பார்த்தா தானே அது உண்மையா இல்லையான்னு தெரியும்.
மக்களே, நம்ம கூட N160 இருக்குது. ஹைவே ட்ராக்ல இருக்கோம். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக். ஹைவேல டெஸ்ட் பண்ணுவோம் எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளச்சு ஸோ சாஃப்ட், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஈஸியாக ரைட் பண்ண முடியும் இந்த கிளச் சாஃப்டாக இருக்கனால. கியர் ஷிஃப்டிங்கை பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, நியூட்ரலில் இருக்கும்போது கிளச் பிடிக்கணுமா? தேவைப்படாது, because clutch பிடிக்காமல் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சில பைக்ஸ் ஆகாது. Gear shifting is also good, but கிரேட்டா அப்படின்றத ரைட்டில் பார்க்கலாம். பவர் டெலிவரி பார்க்கலாம். இனிஷியல் இந்த கிளஸ்டர் வந்து பின்னாடி வெயில் இருக்குது. ஸோ அதனால் என் ஹெல்மெட்டில் படுற நிழல்னால இந்த கிளஸ்டர் பெருசாக தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பார்க்கலாம். 2000 RPM below தான். கிளச் இல்லாமல் 7 to 8 kilometres வரைக்கும் போகுது. ஓகே, அந்த டார்க் வந்து கொஞ்சம் பஞ்ச் பண்ணுது, பட் ரொம்ப இல்லை. ஓகே, 6000 மேலே ஒரு புல் நல்லா இருக்கு. 3 2 1 38 63 84.
105 ஃபோர்த் கியரில். ஓகே, டீசெண்டான பவர் டெலிவரி மிட் ரேஞ்சில் நல்லா இருக்கு. ஸோ அந்த மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி பெட்டராக இருக்கனால உங்களுக்கு எங்கெங்க ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதே சொல்லிடுறேன். நீங்கள் சிட்டிக்குள்ளே மேன்யூவர் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஹைவேல க்ரூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் உங்களுக்கு அந்த பவர் டெலிவரி ஹெல்ப் பண்ணும். ஓகே, மிட் ரேஞ்சில் சாஃப்டாக இருக்குது. கிளச்சு பயங்கரங்க, எதிர்பார்க்கவே இல்லை. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, 6 ஸ்பீட் கிடையாது. கொடுத்துருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா 150cc 6 speed இருக்கு, கொடுத்துருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். ஓகே, இப்போ 5th கியரில் போயிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ நான் ஸ்லோ டவுன் பண்ணுறேன். 75லேருந்து ஒரு 50 கிட்ட வந்துடுறேன். பவர் லாக பார்க்கலாம். 5th gear apply பண்ணிட்டு 50ல் உங்களால் க்ரூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு டீசெண்டாக இருக்குது. இப்போ 5th கியரில் போயிட்டு 100 அட்டைன் பண்ணிட்டு திரும்பி 50க்குள்ளே வந்தாலும் பவர் லாக் இல்லாதது உங்களுக்கு ஹைவேல ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம க்ரூசிங் ஸ்பீட் பார்க்கலாம். இப்போ 5th gear apply பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 90 க்ரூஸ் பண்ணுறோம். 90 அப்படின்றது ஒரு நல்ல ஸ்பீடாக தெரியுது. 90க்கு மேலே புஷ் பண்ணும்போது இன்ஜின் ஸ்ட்ரெஸ் ஆகிறத ஃபீல் பண்ண முடியுது. 100 க்ரூஸ் பண்ண முடியுமா? 100ல இப்போ க்ரூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன் நான். பட் ஆனால் கொஞ்சம் ஸ்பீடாக தான் தெரியுது, ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கு. அந்த சாஃப்ட் க்ரூசிங் கிடையாது, கொஞ்சம் அக்ரஸிவ் க்ரூசிங் தான் இந்த பைக்குக்கு சொல்றேன். 90 to 95 நல்ல ஸ்பீடுங்க க்ரூஸ் பண்றதுக்கு. 100 வரைக்கும் நீங்க அட்டைன் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். 90 to 100 will be the cruising speed. Fine, அதே கிளாக் பண்ணிக்கலாம். ஆனா இன்ஜின் வந்து நல்ல சவுண்டை ஜென்ரேட் பண்ணுது. Because maximum அவுட்புட்டை நோக்கி டிராவல் பண்றதுனால அதனால அந்த சவுண்ட் வந்து கிரியேட் பண்ணுது. ஒரு 120 அப்படின்றது அசால்ட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, 120 அச்சீவ் பண்றதுக்கே டேக் சம் டைம். நான் இப்போ ஒரு ஸ்லோப்ல கீழே இறங்கும் போது கூட அந்த 120 ரீச் பண்ணணும்னு நினைச்சேன். பட் 117 போயிருக்கு. ஓகே, ரோட் நார்ம்ஸ் எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்க. 120 is the maximum speed for this road, Indian road அப்படின்னு சொல்லலாம். வாவ், இந்த சவுண்டு அமேசிங்காக இருக்குது. டர்னிங் ரேடியஸ் கொஞ்சம் கூட தான்.
அந்த டாப் எண்டில் ஒரு சவுண்ட் கேட்குது. It's amazing. But ஆனால் ஃபுல் பொட்டன்ஷியலை பார்க்க முடியுதாங்க. அவ்வளோதான், 105, 106 தாங்க. இப்போ நம்ம ரியர் பிரேக்ஸ் பார்க்கலாம். 50 to 0 in rear brakes. 3, 2, 1, stop. Dual channel ABS. கொஞ்சம் கூட எந்த ஒரு விஷயத்தையும் காமிக்கல, டயரோ பிடிக்கல நமக்கு. அதே மாதிரி ஸோ இந்த ரியர் பிரேக்ஸில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா ஜெர்க்கு கொடுக்கல. சில பிரேக்ஸ் வந்து பிரேக் பண்ணோன்னே டயர் லாக் ஆகும், லைட்டாக ஸ்கிட் ஆகும், சவுண்ட் கேட்கும். டுவல் சேனல் ஏபிஎஸ் இருந்தாலுமே இதில் ப்ராப்பர் கேலிப்ரேஷன் இருக்குன்னு சொல்லலாம். Mid range it's amazing. 60 to 0 in front brakes. Super stopping. Brakes அல்டிமேட்டாக இருக்குது. ஒர்த்து தான். என்னதான் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு தகுந்த மாதிரி பிரேக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. ரைடருக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, பிரேக்ஸ் பார்த்துட்டோம், பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்ல. அதுக்கு முன்னாடி செகண்ட் கியரில் பைக்கை ஸ்டாப் பண்ணுறேன். லோ அண்ட் டார்க் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, செகண்ட் கியரில் இப்போ பைக்கை ஸ்டாப் பண்ணியாச்சு. வித்தவுட் ஆக்சலரேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லோ அண்ட் டார்க்கு சிட்டிக்குள்ளே உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கணும். ஓகே, கிளச்சை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டேன். நைஸ். சின்ன ஒரு மாற்றம் கூட தெரியல. நம்ம ஃபர்ஸ்ட் இயரில் எப்படி கிளச் விட்டு ஆக்சலரேஷன் கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸ்கூல். ஸோ இது ஒரு பர்ஃபெக்ட் சிட்டி பைக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் இந்த பைக்கோட கிளச் பிளே. அந்த கிளச் ஆக்சஸ் சாஃப்டாக இருக்குது. Gear shifting is also soft. ஆனால் கிளச் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி இனிஷியலாக கொஞ்சம் பைட் பண்ணாலும் அந்த 4000 RPM மேலே ஒரு நல்ல பவர் ஜென்ரேட் பண்ணுது. அது உங்களுக்கு சிட்டிக்குள்ளே அந்த ஒரு ஃபன் ரைடு வந்து கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த லோ அண்ட் டார்க் சிட்டிக்குள்ளே நீங்கள் மேன்யூவர் பண்ணும்போது உங்களுக்கு செகண்ட் கியரை போட்டு புல் பண்ணி நகட்டுறதுக்கோ, இல்லை நீங்கள் வந்து ஒரு நாலாவது கியரை போட்டு ஸ்லோ பண்ணிட்டு திரும்பி உடனே கியர் கட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் பர்ஃபெக்ட் சிட்டி பைக்குன்னு சொன்னேன். 0 to 60 பார்ப்போங்க, நம்ம எந்த அளவுக்கு ஃபன் அப்படின்றது தெரிஞ்சிடும். 3, 2, 1, கோ. 60 எவ்வளோ ஸ்பீட் அப்படின்றத நீங்கள் மேலே செகண்ட்ஸில் பாருங்கள். ஒரு ஃபேமிலி ஃபோக்கஸ்டு டிசைன், அதில் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸையும் மிக்ஸ் பண்ணி அண்ட் இனிஷியல் வந்து அந்த ஃபியூல் எஃபிஷியன்சியை ஃபோக்கஸ் பண்ணி இருக்க பவர் டெலிவரி எல்லாமே வந்து ஃபேமிலி பர்சனுக்கும் சரி, ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக தான் இந்த பைக்கை பார்க்கப்படுது. இது என்னோட வியூலேருந்து நான் ரைட் பண்ணதுனால உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். தென் உங்களுக்கு இந்த பைக் சூட்டபிளாக இருக்குமா இல்லையா அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். வைப்ரேஷனை பற்றி பேசணும்ல. ஸ்டாப் பண்ணியாச்சு. பவர் பண்ணுவோம். ஃபஸ்ட் கியர் பவர் பண்ணுறேன்.
ஃபோரில் வந்து சீட்டுக்கிட்ட, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 5 கிட்ட வரும்போது சீட்டுக்கிட்ட தெரியுது. 4500க்கு மேலே தாங்க வைப்ரேஷன் தெரியுது சீட்டில். ஹேண்டில் பார்ஸை தெரில, அது ஃபுட் பெக்ஸ்க்கு வந்து ட்ராவல் ஆகுது. இதில் ஒரு பெஸ்ட் பார்ட் என்னென்னா ஹேண்டில் பார்க்கு வைப்ரேஷனே போலங்க. <laughs> நைஸ். ஓவராலாக ரைட் கன்க்ளூஷன் சொல்லிடலாம். மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி நல்லா இருக்கு, பிரேக்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது, கிளச்சு சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரோஸ். கான்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த ரைடிங் போஸ்டர், ஸோ கொஞ்சம் லீன் பண்ணி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அண்ட் ரெண்டாவது விஷயம் இந்த டிஜிட்டல் கிளஸ்டர், அதில் பிரைட்னஸ் வந்து இப்போ சன் வந்து இப்படி இருக்கிறனால தெரியுது. எனக்கு பின்னாடி சூரியன் இருந்து எனக்கு அப்புறம் லைட்டு கொடுக்குது அப்படின்னா என்னோட ஷேடோ இதில் விழுந்ததுன்னா தெரிய மாட்டுது. இதில் பிரைட்னஸ் கூட்டியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நான் நோட் பண்ணது.
N160யோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி செக்மெண்ட்லேயே அதிகம், 14 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல டேங்க் கெப்பாசிட்டி, அதே மாதிரி ஃபியூல் ரேஞ்சுமே அதிகம். அதனால நீங்கள் ஒன் டைம் ஃபுல் பண்ணீங்க அப்படின்னா லாங் ரன் யூஸ் பண்ணலாம். இது உங்களோட ஹைவே யூசேஜுக்கும் செட் ஆகும். இந்த பைக்கை வச்சு ஹைவே யூசேஜ் பண்ண முடியுமா? 90 to 100 is the good cruising speed for this bike. நல்லா இருக்கு. 90ல் ஓட்டுற மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்குது. 100ல் ஓட்டும் போது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஃபீல் ஆகுது. அதுக்கு மேலே நீங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் புஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பைக்கோட maximum top speed 120 kilometres per hour. அதை நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம். 120 வரைக்கும் போயிருந்துச்சு. அண்ட் சிட்டி யூசேஜ் பண்ணுறதுக்கு இன்னொரு பெஸ்ட் பார்ட் என்ன, 148 கிலோகிராம் தான் இந்த பைக்கோட வெயிட். அண்ட் சீட் ஹைட்டு நீங்கள் பார்க்கலாம். இதை நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி டயர்ஸ் ஃப்ரண்ட்டில் 100 செக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க, ரியரில் 130 செக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டயர்ஸ் 160 செக்மெண்ட்டில். பட் இருந்தாலும் இந்த பைக்கோட பவர் வந்து ரொம்ப அக்ரஸிவ் நேச்சரில் இல்லை, ஒரு மாதிரி லீனியராக இருக்கனால தான் இந்த டயர்ஸ் போயிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. பட் 100 and 130 போதுமானது இந்த பைக்குக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து 300 mm டிஸ்க், இது வந்து இந்த செக்மெண்ட்லேயே பெருசு. பின்னாடி வந்து 230 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தாலும் பிரேக்ஸ் வேணும்ல. இந்த பைக்கோட பிரேக்ஸுக்கு 10 out of 10 கொடுக்கலாம். எதனால? ரியர் பிரேக்ஸை மட்டும் 60 to 0 tape பண்ணோம் ரைட்டில் பார்த்தீங்க. பின்னாடி வீல் கொஞ்சம் கூட லாக் ஆகல, சவுண்ட் கொடுக்கல, ஸ்கிட் ஆகல, எதுவுமே பண்ணல. ஜென்டிலாக ஸ்டாப் ஆச்சு. அதுக்கு தான் 10 out of 10 கொடுத்தேன். Because நிறைய பைக்கில் டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது, பட் ஸ்டில் அந்த வீல் வந்து லாக் ஆகுது. இதில் லாக் ஆகல. இந்த செக்மெண்ட்லேயே ஃபர்ஸ்ட் டுவல் சேனல் ஏபிஎஸோட வந்த பைக்கும் இந்த பைக் தான். இதுக்கப்புறம் தான் அப்பாச்சியில் பார்க்குறோம், நிறைய பைக்ஸில் பார்க்குறோம். பட் இந்த பைக் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. 160ல் சொல்கிறேன் நான், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது, பிரேக்கிங் is good. Performance எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு பிரேக்கிங்கும் லோட் பண்ணியிருக்காங்க. சிட்டிக்குள்ளே நீங்கள் ரியர் பிரேக்ஸை வச்சே மேனேஜ் பண்ண முடியும் ஸ்லோ ஸ்பீட்ஸில். அதுவே கொஞ்சம் புஷ் பண்ணுறீங்க, பேனிக்காக பிரேக் பண்ண நினைக்கிறீங்கன்னா ஃப்ரண்ட் பிரேக் மட்டும் யூஸ் பண்ணுங்க, அடிக்குவேட்டான ஸ்டாப்பிங் இருக்கும். 10 out of 10 கொடுக்குறது காரணமும் அதான். அண்ட் இன்னொரு பெஸ்ட் பார்ட் சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். கிளச்சு ஸோ சாஃப்ட், பட்டர் சாஃப்ட்னு சொல்லலாம். ஈஸியாக யூஸ் பண்ண முடியுது. சிட்டிக்குள்ளே நீங்கள் கியரை கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு கிளச்சு ஹார்டாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. It feels difficult. So அதனால் அந்த கிளச் வந்து ரொம்ப சாஃப்ட். இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த கிளச் தான். கியர் பாக்ஸும் ஆல்மோஸ்ட் அந்த சாஃப்ட் நேச்சரில் தான் இருக்குது. பட் கிளச்சு டாப் நாச்சுன்னு சொல்லலாம். சிட்டி யூசேஜ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் இந்த பைக்கில் சிட்டி யூசேஜ்க்கான ஸ்பெஷலான விஷயங்கள். ஃபைனலாக கிரவுண்ட் கிளியரன்ஸ் 165 mm. 165 mm கம்மி தானே? நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். இந்த பைக் வந்து கீழே உரசுறதுக்கு சான்ஸ் கம்மி தான். பாருங்கள், நீங்கள் பேஷ் பிளேட் கொடுத்துருக்காங்க, அதோட மெஷர்மெண்ட்டில் தான் 165. ஸோ லைவாக டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ எக்ஸ்எஸ்ஆர் வந்தக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸை பயங்கரமாக பேசுகிறோம். பட் 165 அப்படின்றது நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். ஸோ இந்த பைக்கில் ரெண்டு பேர் போனாலும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு பர்ஃபெக்ட் சிட்டி பைக்னு சொல்லலாம். மூணாவது விஷயம் family usage. Seeds வந்து இது சிங்கிள் சீட். இப்போ புதுசாக ஒரு வேரியண்ட்டை மிடில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து single seat dual disc telescopic ஃபோக்ஸோட வரும், அது ஒரு வேரியன்ட். நெக்ஸ்ட் டுவல் சேனல் ஏபிஎஸோட ஒரு வேரியன்ட் வரும், அது சிங்கிள் சீட்ல இருக்கும். அதுக்கப்புறம் இருக்க வேரியன்ட் தான் யூஎஸ்டி ஃபோக்ஸ் ஸ்பிளிட் சீட். அந்த ஸ்பிளிட் சீட் வேரியன்ட்ல தான் யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை வந்து அப்படியே கொஞ்சம் மாடரேட்டாக மாற்றி 2000 ரூபா கம்மி பண்ணி சிங்கிள் சீட் வேரியன்ட்லேயே யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னும் பையர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பைக் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எர்கனாமிக்ஸ் இங்க்ரஸ் பெட்டராக இருக்கும். காரணம் இந்த சேடில் ஹைட்டை பாருங்க. சீட் ஃப்ளாட்டாக இருக்குது, சேடில் ஹைட் லோவாக இருக்குது. ஸோ அதனால அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம அதாவது ரைடர் ஏறுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பில்லியன் ஏறுறதுக்கும் சரி, ஒன் சைடில் லேடிஸ் உட்கார்றதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கலாம். Very slim, very easy, light weight, நம்ம சொல்லிட்டே போகலாம். ஓகே, இங்க்ரஸ் அண்ட் எக்ரஸ் பெட்டராக இருக்கும். ஈஸியாக இறங்கி ஈஸியாக ஏறிட முடியுது. இங்கே வெயிட்டும் பேலன்ஸ் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்குது. நான் 5.8 ஃபீட்டு சீட் ஹைட் பார்க்கலாம். எனக்கு முட்டு மடங்கி தான் இருக்குது. ரெண்டு ஃபுட்டுமே நல்லா ப்ளேஸ் ஆகிருக்கு. ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், ஒரு அடாப்டிவ்னஸ் இதெல்லாமே எனக்கு கிடைக்குது. பட் இந்த ஹேண்டில் பார் மட்டும் ஆப்போசிட்டில் இருக்குது, டுவர்ட்ஸ் ரைடராக இல்லை, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஹேண்டில் பாரோட பொசிஷனும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. லைட் வெயிட் தான். டர்னிங் ரேடியஸ் வந்து கம்மி தான். கம்மினா நீங்கள் ஒரு யூட்டன் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு தடவை வளைஞ்சு போகணும். Because இதோட அந்த ப்ளே வந்து கொஞ்சம் ஷார்ட் அப்படி சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு எர்கனாமிக்ஸ் பெட்டராக இருக்கனால எல்லாரும் ஈஸியாக ஏறி இறங்கிட முடியும். வெயிட் கம்மியாக இருக்கனால எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியும். ஹைட்டு கம்மியாக இருக்கனால எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியும். இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணணும். இந்த ட்ரையாங்கிள் வந்து எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ட்ரையாங்கிளாக இருக்குது. நைஸ். ரைடர் ட்ரையாங்கிளை பார்ப்போம். பாருங்கள், நான் ஒரு பாயிண்ட் லீன் பண்ணுறேன், நல்லாவே தெரியுது. ஃபிசிக்கலாக நான் ஃபீல் பண்ண முடியுது, நீங்களும் பார்த்தாலும் தெரியும்னு நினைக்கிறேன். பட் இது வந்து கொஞ்சம் அடாப்டிவாக தான் இருக்குது. இந்த ஹேண்டில் பார்ஸ் வந்து இப்படி போகல, இப்படி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஃபீலை கிரியேட் பண்ணுது. இப்போ இப்படி போயிருந்துச்சுன்னா நம்ம இப்படி தான் பிடிக்கணும். இதுவும் கொஞ்சம் போல்டாக தான் இருக்கும். பட் இது அப்படியே கொஞ்சம் அந்த ஸ்போர்ட்டியர் ஸ்டாண்ட்ஸ் கொண்டுறோம்னு சொல்லி இப்படி பண்ணியிருக்காங்க. நைஸ், நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் இப்போ பில்லியன் சீட்டுக்கு வந்தோம்னா நான் உட்காந்தது போய் எவ்வளோ இடம் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஒன் சைடில் லேடிஸ் உட்காருன்னு நினைக்கிறாங்கன்னா கிராப் ஹேண்டில் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் கிராப் ஹேண்டிலாக கொடுத்துருவேன், எங்கேனாலும் பிடிச்சிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்பீடாக த்ராட்டில் கொடுக்குறீங்கன்னா கூட பின்னாடி போகிறதுக்குள்ள எங்கேயோ கையை விட்டா பிடிச்சிக்கலாம். Safety number 1. ரெண்டாவது டீசெண்டான சீட்ஸ், அது கொஞ்சம் லென்த் அண்ட் வித் ஓகே டீசெண்டாக இருக்குது மிச்ச பைக்ஸை கம்பேர் பண்ணும்போது. அதனால் நல்லாயிருக்கும், அகலமும் கூட நீளமும் கூட. அண்ட் இந்த சைடு வந்தோம்னா சாரி கார்டு இருக்குது, அங்கே நீங்கள் லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் வச்சுக்கலாம். ஸோ ஃபேமிலி யூசேஜுக்கு இந்த பைக் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அண்ட் ஃபைனலான விஷயம், நான் வாங்க போகிற பைக்கில் இது எல்லாம் இருந்தாலும் ஃபீச்சர்ஸும் வேணும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்காக தான் பஜாஜ் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் USD forks கொடுத்துருக்காங்க, பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. சஸ்பென்ஷனோட கம்ஃபர்ட்டை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. ஸ்விட்ச் கியர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரெஃபைன் பண்ணியிருக்காங்க. Kill சுவிட்சு, செல்ஃப் ஸ்டார்ட்டு, அசட் லாம்ப்ஸ் இல்லை, கொடுத்துருக்கலாம். அண்ட் ஹைபீம் மோட் சுவிட்ச் இருக்குது. அண்ட் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் சுவிட்சு, ஹார்ன் கொஞ்சம் லவுடாக இருக்குது, அந்த NSஐ இன்ஸ்பயர் பண்ண மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுக்கு USB A board கொடுத்துருக்காங்க, நைஸ். அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி இங்கே வந்தோம்னா ஒரு கிளஸ்டர், டிஜிட்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. பட் அதோட பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது எனக்கு ஃபீல் ஆகுது. இன்ஜின் ஆஃப்ல இருக்குது, ரீஃபியூல், கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க, டாக்கோமீட்டர், ஸ்பீடோமீட்டர், இது எல்லாமே தனித்தனியாக வந்துடும். நைஸ். இதில் வந்து அந்த ABS மோட அவங்க கொண்டு வரல, கொண்டு வந்தாலும் நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம்னா கிடையாது, அது ஒரு ஃபீச்சராக இருக்க போகுது. ஸோ அதனால் அந்த ஃபீச்சரை கட் டவுன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொண்டு போயிருக்காங்க. இந்த கிளஸ்டரில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு நீட்ஃபுல்லாக தான் இருக்க போகுது, தேவையான ஃபீச்சர்ஸ். பட் ஒரே ஒரு விஷயம், பிரைட்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இப்போ பின்னாடி சூரியன் இருக்குது, நிழல் என் மேலே பட்டு என்னோட நிழல் இங்கே படும்போது அது தெரிய மாட்டேது, இப்பயுமே லைட்டாக தான் தெரியுது. அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஸோ இது மட்டும்தான் என்னோட கருத்து. ப்ரைஸை பார்க்கணும்ல, N160 மொத்தம் 5 வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் அப்படின்றத ஸ்க்ரீனில் பாருங்க. பேஸ் வேரியண்டோட price single seat single channel ABS 1,42,000 on road price. ரெண்டாவது variant single seat dual channel ABS 1,45,000. மூணாவது variant split seat dual channel ABS 1,49,000. நாலாவது variant single seat dual channel ABS with USD forks நம்ம கூட இருக்க இந்த வேரியன்ட் 1,54,000 ஆன் ரோட் பிரைஸ் வருது. Top variant split seat dual channel ABS USD forks 1,57,000 வருது. 1,60,000க்குள்ள இந்த பைக் உங்களுக்கு கிடைக்கும். இதுல 2000 எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க ஸ்பிளிட் சீட் கிடைக்கும், அவ்வளவுதான். இந்த சீட்ஸ்க்கு மட்டும் தான் டிஃபரன்ஸ், சீட் டிஃப்ரெண்ட் ஆகும், அதே மாதிரி கிராப் ரெயில் டிஃப்ரெண்ட் ஆயிரும் உங்களுக்கு. இது மட்டும் தான். இதுல இந்த பேஸ் வேரியன்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அதுல சிங்கிள் சீட்டு தான், சிங்கிள் சேனல் ABS தான். அதோட 3000 தான் கூட. நெக்ஸ்ட் நீங்க டுவல் சேனல் ABS வாங்கிடலாம். அதனால நீங்க அந்த ரெண்டாவது வேரியன்ட் இல்லை இந்த வேரியன்ட் ப்ரிஃபர் பண்ணலாம். இதுல உங்களுக்கு USD ஃபோக்ஸும் கிடைச்சிருது. ஸோ அதனால இது ஒரு one of the value for மணின்னு சொல்லலாம். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் பார்த்தாலும் நமக்கு Apache 160 இருக்கு, Xtreme 160R இருக்கு, Bajaj பிராண்ட்ல NS 160 இருக்கு. இந்த பைக்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பைக் எந்த அளவுக்கு ஸ்பெஷல்ன்றதை இந்த வீடியோல நான் பார்த்தோம். சிட்டி யூசேஜா இருக்கட்டும், ஹைவே யூசேஜா இருக்கட்டும், அதே மாதிரி ஃபேமிலி யூசேஜா இருக்கட்டும், அதே மாதிரி ஃபீச்சர்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரைஸா இருக்கட்டும், ஃபியூல் எஃபிஷியன்சியா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த பைக்ல ஒரு மாதிரி ஒரே லைன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால இந்த செக்மெண்ட் இந்த மோட்டார் சைக்கிள் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஓகே, என்னென்ன ஸ்பெஷல்ன்றத வரிசையாக சொல்லியாச்சு. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். கான்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டிஸ்பிளேயோட பிரைட்னஸ், ரெண்டாவது சைட் மிரர்ஸ், மூணாவது என்னன்னா இது வந்து 50% கான் 50% ப்ரோஸ். அந்த ஹேண்டில் பார்ஸ் ஷார்ட்டாக இருக்கு, ஓட்டுறதுக்கு நல்லா அடாப்டிவாக இருக்கு. பட் ஒரு சில பேர் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் குனிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று வந்து அந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு காணா தெரியலாம். பட் மிச்சப்படி இது வந்து கொஞ்சம் ஒரு மீடியமான ஹைட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் இந்த பைக்கில் நான் பார்த்தது. ஏர் கூல்டு இன்ஜினை கானில் சொல்லாமான்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஜின் சஃபிஷியண்டான பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுக்கு சஃபிஷியண்டான ஹார்ட்வேர்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்றனால அதை நான் கானில் எடுத்துகிட்டு வரல. இருந்தாலும் அதை டீக்ரேட் பண்ணாமல் ஆயில்குள்ளே வச்சிருக்கலாம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை நான் பதிவு பண்ணிடுறேன். சரி, இந்த பைக்கோட ப்ரோஸ் என்ன? இந்த பைக்கில் நல்லா இருக்குன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே ப்ரோஸ் தான். பெட்டரா பண்ணிருக்கலாம்னு சொன்ன விஷயத்த கானில் நான் சொல்லிட்டேன். ஸோ இதுதான் ஓவராலாவே. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போறீங்களா, கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. சேஃபாக ரைட் பண்ணுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போறீங்களா, கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. Ride safely and responsibly.